இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி தலைமை அலுவலகத்தில் மக்கள் போராளி டாக்டர் வண்ணை A.
அந்த ஸ்டேஜுக்கு பேரை மாற்றிட்டு, ஐயா கொஞ்சம் கேளுங்க, அந்த பேரை மாற்றிட்டு இவனுக்கு என்ன பண்ணிட்டாங்க, சீரணி அரங்கம்னு அழகாக பேரை சொல்லிட்டாங்க.
ரவி மாநில தலைவர் நிறுவனர் அவர்கள் கர்மவீரர் காமராசர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளில் ஆற்றிய உரை.
நம்மால் திலகரையே மறந்துட்டாங்க, உப்பு சத்தியாகிரகத்தை மறந்தாச்சு, இந்த இயக்கத்தினுடைய வேர்வை ரத்தம் எல்லாத்தையும் மறந்தாச்சு. அங்கே என்ன ஆயிடுச்சு, சீரணி அரங்கம்னு ஆயிடுச்சு. இதை வாடகையும் விட ஆரம்பிச்சிட்டானுங்க. மதம் மாற்றத்துக்கான கட்டமாக மாறி போய், நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அங்கே வந்து நிறைய கிறிஸ்டின்ஸ் மதம் மாற்றத்துக்கான இடமா அதை மாற்றி விட்டுட்டானுங்க. அப்புறம் பீச்சில் பொல்யூஷன் அது இதுன்னு சொல்லி இவனுங்களே என்ன பண்ணிட்டானுங்கன்னா அந்த சீரணி அரங்கத்தை தூக்கிட்டானுங்க. இப்போ என்ன ஆகிட்டானுங்கன்னா சமாதி இடமா மாற்றிட்டாங்க. நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் சீரணி அரங்கத்துக்கும் போக முடியாது, எதுக்கும் போக முடியாது.
போன எங்க போன?
சமாதியை போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வரலாம் நீங்கள். அதுக்கு தான் இங்கே லைட்டு அது இது ரோடு வீடு எல்லாத்தையும் போட்டு இவனுடைய பெருமையை அங்கே நிலைநிறுத்தி இருக்கிறது தான் இவனுடைய ஆட்சியினுடைய சிறப்பு.
சரி சரி சரி, அவங்க கூட தான் இருக்கியா? இங்கே அங்கே தான் இருக்கியா?
இப்போ காமராஜர் அவர்கள் செய்த சாதனைகளும் இந்த மக்களுக்கு ஏற்படுத்திய நல்ல திட்டங்களும் இன்றைக்கு நம்ம நம்ம பிள்ளைங்க என் உள்பட படித்து இருக்கோம்.
அங்கேயே இருக்கா?
இப்போ சொன்னாங்க சாப்பிட்டோம் அப்படின்னு, நான் கூட சாப்பிட்ருக்கேன். அப்போல்லாம் பால்வாடின்னு சொல்லுவாங்க, இப்போ அங்கன்வாடியாக மாற்றிட்டானுங்க. இன்றைக்கி முட்டை போட்டாங்கன்னா அந்த முட்டையிலே கொள்ள திட்டம், முட்டை போடுறேன் முட்டை போடுறேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கெல்லாம் முட்டை போட்டு அவன் வீட்டில் திட்டம் போட்டு அடிச்சுன்னு இருக்கிறான். என்ன பண்ணாலுமே ஊழல். இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. சிந்திக்கிறார் அவர். எல்லா மக்களுக்கும் படிக்க இப்போ ஒரு போகிறார் விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்துக்கு உள்ளே போகிறார். எல்லா அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கல்வியில் எல்லாத்தையும் பள்ளிக்கூடத்தை ஓப்பன் பண்ணிட்டார். பசங்க அங்கே வரல, படிக்கிறதுக்கு அங்கே பசங்க வரல, முள் வெட்டிக்கிட்டு இருக்கு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கருவேலம் ஒரு செடின்னு சொல்லுவாங்க, அது எக்கச்சக்கமாக வளர்ந்துருக்கும். அந்த கருவேலம் செடியை வெட்டி அதை விறகாக மாற்றி கறியாக மாற்றி விற்பாங்க. அதுதான் அன்றைக்கி வந்து ஏழைகளுடைய வருமானமாக இருந்தது. அது பிள்ளைகளோடு சேர்ந்து அதை செய்வாங்க. அவர் போகிறார். அவர் போகும்போது ஒரு அம்பாசிடர் காரில் தான் போவார். கூட ஒரு ரெண்டு பேர் வருவாங்க, உதவியாளர்கள் ரெண்டு பேர் வருவாங்க. இறங்குறாரு. இறங்கி, நான் தான் ஸ்கூல்லாம் கட்டிட்டேனே, ஏன் உங்கள் பிள்ளைங்கெல்லாம் போய் படிக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு. ஐயா கேள்வி நல்லா தான் இருக்குது, பசிக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டா எப்படி சாப்பாடு போடுறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த வருத்தப்பட்டதுடைய விளைவு தான் அவருடைய மதிய உணவு திட்டம். உடனடியாக எல்லா ஐஏஎஸையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணி உடனடியாக சாப்பாடு போடு, இந்த குழந்தைங்க பசியோடு படிக்கக்கூடாதியா, எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், அந்த திட்டத்தை ஏற்படுத்து அப்படின்னு சொல்கிறாரு. ஐஏஎஸ் எல்லாம் பார்த்து மிரண்டு போய், ஐயா அது ஒரு கோடி ரூபாய் ஆகும், ஒரு கோடிக்கு பட்ஜெட் தாங்காது, நம்ம பட்ஜெட்டே ஐம்பது கோடி தான் மொத்தத்தில், இதில் ஒரு கோடி நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே காமராஜர் சொல்கிறார், பிச்சை எடுத்தாவது இந்த குழந்தைங்களுக்கு நான் சாப்பாடு போடுறேன், திட்டத்தை அமல்படுத்து, ஒரு கோடி நீ போடு அப்படின்னு சொல்லி இவர் சொன்ன மாதிரி நில சுவாந்தாரர்கள், ஜமீன்தார்கள், யார் யாரெல்லாம் பெரிய பெரிய பண முதலிகள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்ககிட்டலாம் கேட்டு அந்த ஒரு கோடி திட்டத்தை போட்டு சாப்பாடை போட்டவர் நம்முடைய கர்ம வீரர் காமராஜர். அதுதான்.